அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார்புரம் சிவந்தியாத்தனார் கல்லூரிக்கும் பக்கத்தில் சீயன்புரம் ஊரில் தான் கிரேஸ் நகரில் ஒரு 6 சென்ட் அப்ரூவ் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் எல்லா வீடுகள் தான் இருக்குது. இதான் பஞ்சாயத்து ஆஃபீஸு. பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கும் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நல்ல ஸ்கொயரான பூமி, வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பிளாட்டு. உங்களுக்கு கீழஸ்ரீபெரும்புதூர், மேலஸ்ரீபெரும்புதூர், பிள்ளையார்புரம், உடையப்பன் குடியிருப்பு, என்ஜிஓ காலனி இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பிளாட்டு பார்த்தீங்களா இந்த பிளாட்டை வாங்கலாம். 45 நம்பர் பிளாட்டு. இது என்னுடைய பிளாட்டு தான். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.